போ போய் தொலை.
அம்மனே காலையில் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? இன்னைக்கு என்ன நான்வெஜ்ஜாட்டிருக்கு செவ்வாய்க்கிழமை அதுமா? ஆ எலிக்கறியாட்டிருக்கு. ஆ
சீ, எலிக்கறி உனக்கு தான்.
வெண்டைக்காய் பொரியல், எலி கிரேவி. அண்ணர் வந்திருக்கார் இன்னைக்கு புதுசாக. இங்கே வாருங்க
தூக்கிட்டு போடா.
எப்படி உள்ளே வந்து மாட்டியிருக்காருன்னு. ரொம்ப நாளாக பிடிவிடாமல் அலைஞ்சவர் நேற்று தான் பெட்டி வாங்க இன்னைக்கு வந்து மாட்டிட்டாரு. இந்தா.
போ போய் தொலை.
ஸோ காய்ஸ் விடிஞ்சிருச்சு. ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா எலியை கொண்டு வந்தாச்சு பெட்டியோட. ஸோ எவ்வளோ பெருசாக இருக்கான், ஆனால் இத்தினூண்டு ஓட்டைக்குள்ள ஓடிடுறான். எங்கேயும் இல்லைனா அந்த ரயில்வே ட்ராக்கில் இங்கே பக்கத்தில் இவனை எங்கேயாச்சும் விட்டுறலாமா அப்படின்னு சொல்லி ஐடியா பண்ணியிருக்கேன். ஸோ திறந்து விட்டோன்னு எப்படி ஓடுறான்னு மட்டும் பாருங்கள். துள்ளி குதிச்சு ஓடுவான். ஓப்பன் பண்ணி விட்டுறலாமா? பாருங்க எப்படி ஓடுது பாருங்க. ஓட்ட ஓட்டம் ஒரே ஓட்டமாக ஓடிட்டாங்க. திறந்து விட்டா தான் போகிறான் பாருங்க. அங்கே பிச்சு பிடிங்கி ஓடிட்டாங்க. ஸோ பெட்டியே வந்து பார்த்திங்கன்னா நாத்தமாக நாறுது. ஸோ கழுவிடலாம்.